வணக்கம், welcome to Thanjavur Samayal. Murungai Keerai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரையை எடுத்து உருவி எடுத்துக்கலாம். உருவுறதுக்கு முன்னாடி இதை கழுவி தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி தொங்க விட்டிங்கன்னா தண்ணி நல்லா வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் உருவுனிங்கன்னா கீரை நல்லா சுத்தமாக உருவி எடுக்க முடியும். இங்கே உருவிட்டு கழுவுனிங்கன்னா கீரையில் இருக்க தூசெல்லாம் போகாது. கீரை ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், நல்லா கழுவி எடுக்க முடியாது. இந்த மாதிரி காம்பில் இருக்கும்போதே தண்ணியில் வச்சு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் உருவுனிங்கன்னா சுத்தமான கீரையாக கிடைக்கும். இப்போ இதை நம்ம செய்யலாம். செய்கிறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச பாசிப்பருப்பு அதோடு சேர்த்து இதை எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய், 10 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து இதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம உருவி வச்சுருக்க முருங்கைக்கீரையை அதோடு சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க கீரையில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் உருவியிருக்கேன். கீரையை கழுவி கீரையில் இருக்க தண்ணி மட்டும்தான் காயணும். முருங்கைக்கீரையும் காஞ்சி போச்சு அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் தான் எவ்வளோ தண்ணி தேவைப்படும்னு தெரியும். வதங்குறதுக்கு முன்னாடி நிறையா இருக்கிறதுனால தெரியாது. கொஞ்சம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 கை தண்ணி கையால் தெளித்து விட்டு வேக வைக்கிறேன். நீங்கள் அப்போ தான் கழுவி கீரை ஈரமாக வச்சு போடுறீங்கன்னா தண்ணி தெளிக்க தேவையில்லை, அந்த ஈரத்துலேயே அது வெந்துடும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கனாலும் அதிகமாக வெந்துடும். ரொம்ப வெந்து போனாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை கலந்து விட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது கூட 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது காரக்குழம்போடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையை நெய்யில் பொரித்து சாம்பாரோடு சாப்பிட்டிங்கன்னா அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது வீடியோ லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.